ஹை ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோட முதலாம் ஆண்டு கொண்டாட்டத்தில் கலந்துருக்காரு. அதாவது நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தோட முதலாம் ஆண்டு ஆனிவர்சரியை முன்னிட்டு thalapathy ஒரு பக்கம் பனையூர்ல கொள்கை தலைவர்களோட சிலைகளை திறந்து வச்சாலும் தொண்டர்களுமே அவங்கவுங்க தொகுதியில பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அதுல மெயினா மதுரையை சேர்ந்த TVK நிர்வாகிகள் இரட்டை மாட்டு வந்து எல்கை பந்தயம் நடத்திருக்காங்க. ஸோ அதுல இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களும் கலந்துகிட்டு விழாவை சிறப்பிச்சிருக்காரு. ஸோ அதை பார்க்கவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா வெற்றிமாறன் அவர்களோட படங்கள்லாம் பார்த்திருக்கோம், ஸ்ட்ராங்கான பாலிடிக்ஸை பேசும். ஸோ அவர் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தது ஆச்சரியம். பட் ஒருவேளை வாடிவாசல் படத்தோட ரெஃபரன்ஸுக்கு எதுக்காவது வந்துருப்பாரோ அப்படின்ற மாதிரியும் டவுட் இருக்கு. ஏன்னா அவர் இப்போதைக்கு வாடிவாசலோட ப்ராசஸ்ல தான் இருக்காரு. அண்ட் இதுவுமே மாடுகளை பேஸ் பண்ண ஒரு பந்தயம். பட் எப்படி பார்த்தாலும் இவர் கலந்துகிட்டது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். என்ன கொஞ்சம் தவறான டைமிங்ல வந்திருக்காரு. Because இவர் தயாரிச்சிருக்கிற பேட் கேர்ள் அப்படின்ற படத்துக்கு ஒரு கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அந்த பேட் கேர்ள் படத்தோட டீசர் அண்ட் அந்த இயக்குனர் பேச்சுக்கு சில விமர்சனங்கள் கடுமையா வந்துச்சு. அண்ட் ஆக்சுவலா thalapathy 69 படமே வெற்றிமாறன் அவர்கள் தான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் இருந்துச்சு முன்னாடி. பட் அன்பார்ச்சுனேட்லி ரெண்டு பேரும் இணைய முடியல. ஃபியூச்சர்ல இனிமேல் அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கூட தெரியல. அண்ட் அமைஞ்சிருந்த அசுரன் மாதிரி ஒரு படம் அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். மேபி விடுதலை மாதிரி கூட அமைஞ்சிருக்கலாம். பட் ஓரளவுக்கு பெரிய ஹீரோவோட போகும்போது வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை மாதிரி ட்ரை பண்ண மாட்டாரு. ஏன்னா ஒரு படம் கமர்ஷியலா பெருசா ஹிட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரிஞ்சு அவர் பெரிய ஹீரோவோட போக மாட்டாரு. அதனாலதான் விசாரணை படம் அட்டகத்தி தினேஷை வச்சு பண்ணாரு. தென் விடுதலை சூரிய வச்சு ஸ்டார்ட் பண்ணதும் அதனாலதான். ஸோ அதனால thalapathy படம் அமைஞ்சிருந்தா கண்டிப்பா அசுரன் மாதிரி தான் ட்ரை பண்ணியிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.